லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உள்ளே வெளியே எது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கூட வரும், எது உங்களை விட்டு விலகி போகிறது போகும், யாரிடம் அது போய் சேரும், யாருடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கும், யாரிடம் வந்து உங்களுடைய சொத்து போய் சேரும், யாருடைய வண்டி வாகனம் உங்களுக்கு கிடைக்கும், யாருடைய உங்களுக்கு வண்டி வாகனம் போய் சேரும் அப்படிங்கிறத பற்றியும், உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதையும், தங்க நகை போய் யாருடையது யா உங்களுக்கு கிடைக்கும், யாருடையது உங்களுக்காக காத்திருக்கிறது, இந்த மாதிரி உள்ளே வெளியே பார்க்க போகிறோங்க. சனி பெயர்ச்சி பலன் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருட வருடத்திற்கான புத்தாண்டு பலன்களும் நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோங்க. Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Meena rasi க்கு அதிபதி குரு பகவான் என்றால் Uthrattathi நட்சத்திரத்திற்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் எப்பொழுதுமே நீதிக்காரகன், அதாவது விதிக்காரகன், நீதிமான் என்று சொல்வார்கள். இந்த சனி பகவான் மகரம் மற்றும் கும்பத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். Meena ராசியில எப்படி Uthrattathi நட்சத்திரம் இருக்கோ அதுபோல் பிற ராசிகளிலும், அதாவது கடக ராசி பூச நட்சத்திரம், விருச்சிக ராசியில அனுஷ நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களும் சனி பகவான் உரிய நட்சத்திரங்களாக இங்கே கருதப்படுகிறது. முதல்ல கடக ராசிக்காரவங்க விருச்சிக ராசிக்காரவங்களுடைய தொடர்பு Uthrattathi நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்தே தீர்ந்துவிடும். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. ஏன்னா பூச நட்சத்திரம் அனுஷம் இந்த நட்சத்திரத்தினுடைய தொடர்பு ஏற்பட்டுவிடும். இந்த Uthrattathi நட்சத்திரக்காரவங்கள் அல்லாவிட்டாலும் கடகராசி மற்றும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுடைய தொடர்பு வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்பட்டே தீரும். சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய இது சொத்துக்கள். அரும்பாடுபட்டு நாம் சொத்துக்களை உருவாக்கி கொண்டிருப்போம் இருப்போம். எல்லோருடைய சொத்துக்களுமே சந்ததிகளுக்கு பிள்ளைகளுக்குத்தான் போய் சேரணும்னு நம்ம நினைப்போம். அந்த பிள்ளைகளினுடைய ஐந்தாம் Veedu அப்போ கடகம் அதில் வந்துடும். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு போய் சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. துணை மற்றும் காதல் துணைக்கு போய் சேரும். ஆனால் யாருடைய சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும் அதை பா பார்க்கணுமா இல்லையா? அப்போ பார்க்கின்ற போது அதை குறிப்பாக நான்காம் Veedu. அப்போ Meena மீனராசிக்காரவங்களுக்கு நான்காம் Veedu எது அப்படின்னா மாமன் வழி சொத்துக்கள், மாமன் வழி உறவு மூலமாக சொத்துக்கள் உருவாவது.
உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நடக்கும். அதே போல் அந்த மாமன் என்பது வாழ்க்கை துணையுடைய துணையையும் குறிக்கும். ஏன்னா நாளுக்கு அதிபதியானவர் கண்ணில உச்சம் அடைகிறாரு. கண்டிப்பாக அதற்கு உண்டான காரகத்துவம் இங்கே பொருந்தும். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக நகை தங்கம் சொல்லக்கூடியது, அதற்கு காரகம் வை வைக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அந்த குரு கடகத்தில் உச்சம் அடைகிறார். அப்போ திருப்பியும் மறுபடியும் உங்களுடைய காதல் துணை, உங்களுடைய பிள்ளைகள், குறிப்பிட்டு பெண் சகோதரர்களுக்கு தங்க நகை போய் சேர வாய்ப்பு உண்டு. யாருடைய தங்கம் கோல்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக முறையில் மகர ராசி அந்த ராசியில தான் குரு நீசம் அடைகிறாரு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூத்த சகோதரன் சகோதரிகள் மற்றும் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது பெரியப்பா சித்தப்பாருடைய தங்க நகை கோல்டு போன்றவை உங்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு முக்கியமான உறவு தவறிய பெண் அவர்களுடைய தங்க நகை கிடைப்பதற்கு மற்றும் குறுக்கு வழியில் புதையல் அல்லது ம மறைமான வெள்ளை தொழில் மூலமாக பண லாபங்கள் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக வாகனம் யாருக்கு உங்களுடைய வண்டி வாகனம் போய் சேரும், யாருடைய இது நீங்கள் வண்டி வாகனம் பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கிஃப்ட்டு ப்ரைஸாக வாங்கி கொடுப்பாங்க. அதே நேரத்தில் இரவலா அதாவது உதவியாகவும் வண்டி வாகனங்கள் வாங்கிக்கிறாங்க. அதன்படி சுக்கிரன் தான் அதற்கு காரகன் வைக்கக்கூடியது. அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் மாமியார் வீட்டு வழியில் வண்டி வாகனம் கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அந்த வண்டி வாகனம் பயன்பாட்டுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டுங்க. Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நண்பர்கள் மற்றும் மாமன் வழி உறவுகள் இவர்கள் மூலமாக வண்டி வாகன இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அவர்களிடம் உங்களுடைய வண்டி வாகனங்கள் போய் சேர்றதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது கூடுதல் கவனத்தோட நீங்கள் இருந்துக்கோங்க. இதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது பணம் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்கக்கூடிய அந்த பணமானது குடும்ப தேவைக்கும் சகோதரர்களுடைய தேவைக்கும் காலியாகக்கூடிய வாய்ப்புண்டு. குறிப்பிட்ட போலீஸ் கோர்ட்டு கேஸு வழக்குகளில் உங்களுடைய பணமானது அதிகப்படியான முறையில் செலவாகக்கூடியது, வெளியில் போகக்கூடிய வாய்ப்புண்டு, நிலத்திற்காக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதே போல் நிச்சயம் velinadu யோகங்கள், மறைமுகமான ஒரு வேலை தொழில் முதலீடு போன்றவற்றில் போடுகின்ற பொழுது அது இரட்டிப்பு ஏற்பட்டு உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் குறிப்பிட்டு Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த அவங்களுக்கு உங்களுடைய பரம்பரை சொத்து பரம்பரை வழியில் சேர்த்து வைத்த பணம் மற்றும் அத்தை வழியில் கிடைக்கக்கூடிய பணம், வாழ்க்கை துணை வழியில் கிடைக்கக்கூடிய பணமும் பணம் உங்களுக்கு வந்து சேரும் வாய்ப்பு இங்கே ஏராளமான முறையில் உண்டு. அரசு வழியில், அரசில் தொடர்பில் போன்றவற்றின் மூலமாக பண லாபங்கள் கிடைக்கும். அல்லது அந்த வேலை பார்க்கக்கூடிய மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் மீனராசி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களிடம் வருவது உங்களை விட்டு வெளியே போவது என்பது இந்த ராசி இதன் அடிப்படையில் மிகுந்த பொருந்தும் உண்டு. அந்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயம் வந்து உத்திரா Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மகரம், கும்பம், கடகம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்களுடைய தொடர்பில் வாழ்க்கையில் நெருங்கி வரும். அதே போல் இந்த உறவுகள் அப்படி அமைஞ்சிட்டா அந்த உறவுகள் உங்களை விட்டு விலகுவது கொஞ்சம் கடினம். அந்த உறவுகளால் நிச்சயம் நன்மை அதிகமாக நடக்கும். உங்களோட பாண்டிங் இருக்கும் நேரத்தில் மேஷம், கன்னி இந்த ராசியில் அமையக்கூடிய உறவுகள் பிரிந்து இருப்பதற்கு, விலகி செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இதில் நீங்கள் கூடுதல் வந்து கவனத்தில் இருக்கணும். ஒரு ராசியாக தனுசு ராசியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று ராசிக்காரர்கள் உறவுகள் அவ்வப்போது பிரிவுகள் ஏற்பட்டு மீண்டும் இணைய வாய்ப்பு உண்டே தவிர நிரந்தரமான முறையில் ஒட்டி வருவதற்கு உறவாடுவதற்கும் வாய்ப்பு குறைவு. இந்த மூன்று ராசிக்காரவங்க வெளியே நான் முதல்ல சொன்ன மாதிரி ராசிக்காரகன் உள்ளேயும் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? இதை அறிந்து வாழ்க்கையை நடத்தி கொள்ளுங்க. நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலிமா உங்களுடைய நகையோ அல்லது உங்களுடைய வண்டி வாகனமோ உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வருத்தப்படவே தேவையில்லைங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு பல மடங்கு உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிதாக தொழில் ரீதியாக வாய்ப்புகள் கிடைச்சிது அப்படின்னா அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக்கிறதுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்படுறது நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.